ஹலோ மக்களே, நாம் தமிழர் கட்சியோட தலைவர் Seeman அவர்கள் Vijay யை திட்ட திட்ட அவருக்கு இருக்கக்கூடிய 8% வாக்கு வங்கிகள் குறைய வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அது என்ன அப்படின்றத பத்தியும், அடுத்ததா டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ்ன்னு சொல்லிட்டு அதிமுகவில இருந்து எல்லாரும் பிரிஞ்சிருக்கனால முக்குலத்தோர் வாக்குகள் எல்லாமே EdappadiPalaniswami அவர்களுக்கு கிடைக்காது. இதனால அவர் 20ல இருந்து 30 தொகுதிகள் வரைக்கும் இழக்க வாய்ப்பு இருக்கும். அது என்ன அப்படின்றத பத்தியும், அடுத்ததா நடிகர் Vijay அவர்கள் 5% 30% வரைக்கும் வாக்குகள் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்புல சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்றத பத்தியும் நாம இப்ப பார்க்கலாம். தமிழ்நாட்டு அரசியல்ல திராவிட கட்சிகளுக்கு எதிராக வளர்ந்து வரக்கூடிய ரெண்டு பெரிய சக்திகள்னு பார்த்தா, ஒன்று நடிகர் Vijay யோட தமிழக வெற்றி கழகமும், இன்னொன்னு Seeman அவர்களோட நாம் தமிழர் கட்சின்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரும் திராவிட கட்சிகளோட அரசியலை மறுக்கிறாங்க அல்லது எதுக்குறாங்க அப்படின்ற ஒரு பொது கருத்தை வச்சிருந்தாலும், Seeman கொஞ்ச காலமா Vijay யை விமர்சிக்கிறது அரசியல் களத்துல பேசக்கூடிய பொருளா மாறியிருக்கு. திமுக மற்றும் அதிமுகவோட வாக்கு வங்கியை சிதைச்சே ஆகணும் அப்படின்ற கட்டாயத்துல இருக்கக்கூடிய Seeman தன்னோட கவனத்தை Vijay பக்கம் திருப்பி இருக்கிறது ஒரு வகையில சேம் சைடு கோல் போடக்கூடிய முயற்சி அப்படின்னு சொல்லிட்டு இது அவரோட வாக்கு சதவீதத்தை குறைக்கக்கூடிய அபாயம் இருக்கக்கூடியதை அரசியல் விமர்சகர்கள் எச்சரிச்சிருக்காங்க. Seeman ஓட அடிப்படை குறிக்கோள் திராவிட மாயையை உடைச்சு திமுகவை வீழ்த்துறது தான். ஆனா இப்ப திமுகவோட ஆட்சியை நேரடியாகவும் தீவிரமாகவும் விமர்சிக்கிறதுக்கு பதிலா Vijay யை விமர்சிக்கிறதுல அதிக நேரத்தை செலுத்திக்கிட்டு இருக்காரு. இவரு திமுகவுக்கு எதிராக கோபம் கொண்ட ஒரு குறிப்பிட்ட வாக்காளர் பிரிவு திமுகவை நேரடியாக விமர்சிக்கக்கூடிய ஒரு மாற்று தலைமையை எதிர்பார்த்து Seeman ஐ ஆதரிச்சிருக்காங்க. இப்ப Vijay யும் அதே திமுகவை விமர்சிக்கிறாரு. இந்த நிலையில திமுக விட்டுட்டு அதே மாற்று முகாம்ல இருக்கக்கூடிய Vijay யை Seeman விமர்சிக்கிறது திமுகவுக்கு எதிரான வாக்குகளை ரெண்டு எதிரிகளுக்கு இடையே பிரிக்காம ஒருவரை ஒருவர் பலவீனப்படுத்துது. Vijay யும் Seeman உம் ஒரே இலக்கை தான் வச்சிருக்காங்க. அது தமிழகத்துல ஒரு வலுவான திராவிடர் அல்லாத மாற்று சக்தியா உருவெடுக்கிறது. திராவிட கட்சிகளுக்கு எதிரான மனநிலையில இருக்கக்கூடிய வாக்காளர்களை ரெண்டு பேருமே ஈர்க்க முயற்சி பண்றாங்க. Seeman தன்னோட வலிமை முழுவதையும் பொது எதிரி மேல காட்டாம புதுசா அரசியல் களத்துக்கு வரக்கூடிய ஒருவரை தாக்கும் போது பொது எதிரிக்கு நேரடியா லாபம் கிடைக்குது. இதுவே சேம் சைட் கோல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. Seeman ஓட தாக்குதல்கள் திமுகவோட கவனத்தை திசை திருப்புறதுக்கு பதிலா திராவிட கட்சிகளுக்கு எதிரான சக்தியை பலவீனப்படுத்துது. Vijay யோட ரசிகர் பட்டாளமோ அல்லது நடுநிலையான வாக்காளர்களோ ஒரு புதிய அரசியல்வாதியை மற்றொருவர் தனிப்பட்ட முறையில விமர்சிக்கிறத விரும்ப மாட்டாங்க. Vijay யோட அரசியல் கொள்கைகள், பொருளாதாரம் அல்லது சமூக பார்வையை Seeman விமர்சனம் பண்ணார்னா அது ஆரோக்கியமான விவாதமா இருக்கும். ஆனா Vijay யோட வருகையோட நோக்கத்தை அல்லது நம்பகத்தன்மையை Seeman கேள்வி கேட்கிறப்ப அது தன்னோட வெற்றியை தடுக்கக்கூடிய பயத்தோட வெளிப்பாடா பார்க்கப்படலாம். பிரதான பிரச்சனைகளை விட்டுட்டு மாற்று தலைவர்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிடுறது அப்படின்றது பொதுமக்களுக்கு ஒரு அற்பமான சண்டையா பார்க்கப்படுது. இது Seeman ஓட அரசியலோட தீவிர தன்மையை குறைச்சு மதிப்பிட வைக்கக்கூடிய நிலைமையில இருக்கும். போன தேர்தலில் NaamTamilarKatchi 8% வரை வாக்குகளை வாங்கினாங்க. இந்த வாக்குகள்ல பெரும்பாலானவை மாற்றத்தை விரும்புபவர்கள், இளைஞர்கள் மற்றும் திராவிட கட்சிகளை வெறுக்கிறவங்க தான் இருக்காங்க. ஆனா Vijay யை தீவிரமா Seeman விமர்சிக்க ஆரம்பிச்சார்னா இந்த வாக்கு வங்கியோட ஒரு பகுதி Vijay யை ஆதரிக்கக்கூடிய முடிவை எடுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கும் திமுகவை வீழ்த்தணும் அப்படின்றதா முக்கிய நோக்கமா இருக்கும். திமுகவோட வாக்கு வங்கியை குறிவைக்காம தனக்கு இணையா வளரக்கூடிய மற்றொரு மாற்று சக்தியை அளிக்கிறதுல Seeman கவனம் செலுத்தினார்னா அந்த 8% வாக்கு வங்கியும் அவருக்கு கிடைக்காம போயிடும்னு சொல்லிட்டு மூத்த விமர்சகர்கள் சொல்லியிருக்காங்க. திமுகவோட ஆட்சி குறைகள், நிர்வாக தோல்விகள் மற்றும் அதன் சித்தாந்த ரீதியிலான பிழைகள் குறித்து இன்னும் ஆழமான தர்க்க ரீதியான விமர்சனங்களை Seeman முன்வைக்கணும். Vijay யை ஒரு மாற்று சக்தியா நினைச்சு அவரோட வருகையை போட்டியா பார்க்காம திமுகவோட வீழ்ச்சிக்கான ஒரு கூடுதல் சக்தியா அவர் பார்க்கணும். Vijay யோட கொள்கைகள் மீது ஆக்கப்பூர்வமான விவாதங்களை மட்டும்தான் அவர் முன்வைக்கலாம். NaamTamilarKatchi முன்வைக்கக்கூடிய தமிழ் தேசிய மற்றும் சுற்றுச்சூழல் அரசியல் போன்ற தனித்துவமான கொள்கைகளை மேலும் வலுவாக மக்கள் மத்தியில கொண்டு சேர்க்கணும். மொத்தத்துல தமிழக அரசியல்ல ஒரு வெற்றிடம் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலைமையில அதை நிரப்புறதுக்கு 2 பிரதான மாற்று சக்திகள் போட்டியிடுறாங்க. இந்த சூழல்ல திமுகவை வீழ்த்தாம Vijay யை தாக்குறதுன்றது Seeman ஓட நோக்கத்தையே திசை திருப்பி அவர் இதுவரைக்கும் சேர்த்து வச்ச வாக்குகளை சிதறடிக்கக்கூடிய அபாயம் இருக்கு. இதை உணர்ந்து Seeman தன்னோட அரசியல் வியூகத்தை மாற்றி அமைக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காருன்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்ததா செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட நிலையில அதுக்கப்புறம் அவர் என்ன செய்ய போறாரு அப்படின்ற விவாதம் இணையத்துல நடந்துட்டு இருக்கு. அறம் நாடு அப்படின்ற யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்க மூத்த பத்திரிகையாளர் மணி, அதிமுக இனிமேலு ஒருங்கிணையுமா அப்படின்னா இதுல ஓபிஎஸ் தான் கவனிக்கணும். டிடிவி தினகரன் தனியா கட்சி துவங்கிட்டாரு, சசிகலாவை யாருமே கண்டுக்கல. இப்ப செங்கோட்டையன் ஒருங்கிணைய குரல் கொடுத்திருக்காரு. செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் யார் கட்சியோட தலைவரா இருக்காங்களோ அவங்களுக்கு தான் விசுவாசமா இருந்திருக்காரு. அவங்கள மீறி அவர் நடந்துகிட்டதே கிடையாது. முதல் தடவை இப்பதான் போர்க்குரல் எழுப்பியிருக்காரு. ஆனாலும் அதிமுக ஒருங்கிணைந்தது கஷ்டம்னு சொல்லலாம். நீக்கப்பட்டவங்க நீக்கப்பட்டவங்க தான். அதிமுகவை கூட்டணிக்குள்ள கொண்டு வரப்ப கடந்த ஏப்ரல் 11ஆம் தேதி 5 ஸ்டார் ஹோட்டல்ல அமித்ஷா தங்கியிருந்தாரு. அதிமுகவோட உட்கட்சி விவகாரங்கள்ல தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு EdappadiPalaniswami அமித்ஷாவுக்கு கண்டிஷன் போட்டாரு. இதை ஆரம்பத்துல ஏற்க மறுத்த அமித்ஷா அதுக்கப்புறமா ஒத்துக்கிட்டாருன்னு சொல்றாங்க. அதிமுக பாஜக கூட்டணி உறுதியானதுமே செய்தியாளர்கள் சந்திப்புல Annamalai பேசினாரே தவிர EdappadiPalaniswami பேசல. அப்ப அமித்ஷா கிட்ட செய்தியாளர்கள் அதிமுகவை ஒருங்கிணைக்க முயற்சி மேற்கொள்ளப்படுமா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அமித்ஷா எந்த கட்சி உள் விவகாரத்திலையும் நாங்க தலையிடுறது இல்லைன்னு சொல்லியிருந்தாரு. ஆனா உண்மை என்னன்னா எல்லா கட்சி உள் விவகாரங்கள்லையும் பாஜக தலையிடதான் செய்யறாங்க அப்படின்றது ஒரு சின்ன தகவலா பார்க்கப்படுது. இதுக்கப்புறமா தமிழகத்துல கூட்டாட்சின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. எடப்பாடி தலைமையில தான் கூட்டணின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் சொன்னதுமே இதை பெரும்பாலானோர் ஏத்துக்கிட்டாங்க. ஆக உட்கட்சி விவகாரத்துல தலையிடுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா சொல்லியிருந்த நிலையிலையும் செங்கோட்டையன் போர்க்கொடி தூக்குனாரு. எக்காரணம் கொண்டும் ஓபிஎஸ், சசிகலா, தினகரனை கட்சியில சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு EdappadiPalaniswami உறுதியா இருந்தாரு. ஒருவேளை இவங்களை கட்சியில இணைக்க வேணும் அப்படின்னா பாஜக எடப்பாடி பழனிசாமியை மாத்தணும். எடப்பாடிக்கு பதிலா வேறொருவரை அதிமுக தலைவரா கொண்டு வர்றது அப்படின்றது அவ்வளவு ஈஸியான காரியம் கிடையாது. காரணம், எடப்பாடியை செங்கோட்டையன் மட்டும்தான் எதிர்த்திருக்காரே தவிர வேற யாருமே எடப்பாடியை விட்டு கொடுக்கல.
இதனால அதிமுக இன்னமும் EdappadiPalaniswami கையில தான் இருக்கனால அவரை மாத்துறதுக்கு பாஜக எந்த மாற்றத்தையும் செய்ய மாட்டாங்க. ஒருவேளை அழுத்தம் கொடுத்து எடப்பாடி பழனிசாமியை அதிமுக தலைமை பொறுப்புல இருந்து பாஜக நீக்குனாங்கன்னா அது பாஜகவுக்கு மேலும் கெட்ட பெயரை ஏற்படுத்தும். இதனால அதிமுக ஒருங்கிணைய வாய்ப்பு மிக மிக குறைவு. அதே சமயம் தென் மாவட்டங்கள்ல அதிமுக தன்னுடைய வாக்கு சதவீதத்தை இழக்கலாம். காரணம், போன தேர்தலில் ஓபிஎஸ் தனியாகவும் டிடிவி தினகரன் தனியாகவும் தேர்தலை சந்திச்சிருந்தாங்க. ஆனா இந்த தடவை ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் சொல்லிட்டு எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து தேர்தலை சந்திக்க போறாங்க. முக்குலத்தோர் வாக்குகளை கணிசமா இவங்க வாங்குவாங்க. இதனால ஏதாவது ஒரு ரூபத்துல 20ல இருந்து 30 தொகுதிகள்ல எடப்பாடி பழனிசாமிக்கு இது சிக்கலை ஏற்படுத்தும். அடுத்ததா திரைத்துறையில இருக்கக்கூடிய உச்ச நட்சத்திரமான Vijay அவர்கள் தமிழக வெற்றி கழகன்ற பெயர்ல அரசியல் கட்சியை ஆரம்பிச்சாரு. தமிழ்நாட்டு அரசியல் களத்துல ஒரு கணிசமான நிச்சயமற்ற தன்மையையும் பெரிய புயலையும் இது கிளப்பியிருந்துச்சு. பிரதான கட்சிகளான திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் இல்லாம தேசிய கட்சியான பாஜக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளோ Vijay யோட தவெகவோட வாக்கு சதவீதம் குறித்து எந்த ஒரு தெளிவான கணிப்பும் இல்லாதது மிகப்பெரிய தலைவலியா மாறியிருக்கு. Vijay யோட நேரடி பிரச்சாரம் மட்டும் இல்லாம அவரோட பெயரால மட்டுமே கிடைக்கக்கூடிய ரசிகர்கள் மற்றும் புதிய வாக்காளர்களோட குறைந்தபட்ச ஆதரவா இது இருக்கலாம். ஆனா Vijay யோட நட்சத்திர அந்தஸ்து, இளைஞர் மத்தியில அவருக்கு இருக்கக்கூடிய தீவிர செல்வாக்கு மற்றும் திராவிட கட்சிகளுக்கு எதிரான வலுவான மாற்று தலைமையா மக்கள் எதிர்பார்க்கிறது போன்ற காரணங்களால அவரோட வாக்கு சதவீதம் 30 வரை உயர வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டுல வாக்குப்பதிவு பொதுவா 70ல இருந்து 75% இருக்கிற நிலையில 25ல இருந்து 30% வாக்குகளை Vijay வாங்கினார்னா அது ஆட்சியை முழுமையா மாற்றி அமைக்கக்கூடிய சக்தியா மாறும். ஒட்டு மொத்தமா தவெகவோட கணிப்பறிய முடியாத வாக்கு சதவீதம் ரெண்டு பிரதான கூட்டணிகளோட தேர்தல் வியூகத்தையும் பயன்படுத்தி ஒரு பெரிய தலைவலியை உருவாக்கியிருக்கு. Vijay எவ்வளவு வாக்கு வங்கியை ஈர்க்க போறாரு அப்படின்றத பொறுத்துதான் 2026 சட்டமன்ற தேர்தலில் யார் ஆட்சி அமைப்பாங்க, யார் எதிர்கட்சியா இருப்பாங்க அப்படின்றது மட்டுமல்லாம மாநிலத்தோட அரசியல் திசையும் மாறும். அப்படின்றதுனால தவெகவோட வாக்கு சதவீதத்தை தெரிஞ்சுக்கணுன்ட்டு எல்லா அரசியல் கட்சிகளும் ஆர்வத்தோடையும் அச்சத்தோடையும் காத்திருக்காங்க. இந்த மாதிரியான அரசியல் தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.